வணக்கம் மக்களே. திருஷ்டிக்கு வெள்ளை பூசணிக்காயை உடைக்க சொல்கிறார்களே, அதன் அர்த்தம் என்னவென்று தெரியுமா? பூசணிக்காய் மாத்திரம் அல்ல, எலுமிச்சம்பழம், தேங்காய் ஆகியவற்றிற்கும் திருஷ்டி தோஷத்தை போக்கும் சக்தி உண்டு. இந்த மூன்றுமே திருஷ்டியை ஈர்க்கும் திறன் கொண்டது என்பதை கண்டறிந்திருக்கிறார்கள். அதிகப்படியான திருஷ்டி தோஷம் இருக்கும் இடத்தில் இந்த மூன்றும் அழுகிவிடுவதையும் நாம் பார்த்திருப்போம். இவற்றில் இருக்கக்கூடிய திரவம் இந்த திருஷ்டியை தன்னகத்தே ஈர்த்து கொள்கின்றது. வெள்ளை பூசணியை உடைப்பதற்கு கூச்மாண்டன் எனும் அரக்கனின் கதையை சொல்வார்கள். அதாவது தேவர்களுக்கு கடும் தொல்லை அளித்து வந்த கூச்மாண்டன் எனும் அரக்கனை விஷ்ணு பகவான் சம்ஹாரம் செய்த தருணத்தில் தன்னுடைய மரணம் என்பது எப்பொழுதும் மக்களுக்கு நன்மை தரும் வகையில் அமைய வேண்டும் என்று வரம் கேட்டானாம். அவ்வாறே வரமருளிய பகவான், நீ பூமியில் பூசணிக்காயாக பிறப்பாயாக, உன்னை திருஷ்டி கழிக்கும் விதமாக சுற்றி உடைப்பதன் மூலம் மக்களின் துன்பங்கள் காணாமல் போகும் என்கிற வரத்தினை தந்ததாக கர்ண பரம்பரை கதை உண்டு. அதனால்தான் அந்த அரக்கனின் பெயரில் பூசணியை கூஸ்மாண்டம் என்று அழைப்பார்கள். வெளியில் தன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகளை உள்ளிழுத்து கொண்டு நேர்மறை சக்தியை வெளியிடும் திறன் வெள்ளை பூசணிக்கு இருப்பதால் அதனை திருஷ்டி சுற்றி உடைப்பதற்கு பயன்படுத்துகின்றார்கள். இதனை முதலில் இடமிருந்து வலமாக மூன்று முறையும், வலமிருந்து இடமாக மூன்று முறையும், மேலிருந்து கீழாக மூன்று முறையும் சுற்றி உடைப்பார்கள். முதலில் சுற்றத் தொடங்கும் போது இருக்கும் அதன் எடையானது ஒவ்வொரு சுற்றுக்கும் அதிகரிப்பது போலவும், கடைசியாக மேலிருந்து கீழாக சுற்றும் போது அதிக பாரத்துடன் இருப்பது போலவும் அதனை சுற்றுபவர்கள் உணர்வார்கள். இதனை கொண்டு திருஷ்டி அதிகமாக இருக்கின்றது என்றும் சொல்வார்கள். எனவே திருஷ்டிக்கு வெள்ளை பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், தேங்காய் இவை அனைத்தும் திருஷ்டி தோஷத்தை போக்கும் தன்மையுடையது என்று நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதன்படி செய்து திருஷ்டியை கழித்து விடுவோம். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.